திருமணமாகி பத்து வருடங்கள் ஆனாலும் அந்த தம்பதிக்கு குழந்தை வரம் கிடைக்கவே இல்லை. பல மருத்துவமனைகள், பல கோவில்கள், ஆனால் பதில் எதுவும் இல்லை. ஒரு நாள் அவர்கள் பூர்வீக ஊருக்கு போனார்கள். எங்கே ஒரு பாட்டி பார்த்ததும், நீங்க நாகத்தம்மன் கோவிலுக்கு போங்க, நாற்பத்தி ஐந்து நாள் விரதம் வச்சு வழிபடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த தம்பதிகளும் முழு மனதுடன் வழிபாட ஆரம்பிச்சாங்க. நாற்பத்தி ஐந்து நாள் தினமும் பால் அபிஷேகம், விளக்கேற்றல், அம்மனுக்கே நேர்த்தி கடன்கள் எல்லாம் செய்தார்கள். அம்மா ஒரு நாள் பசுமை வார்த்தை சொல்வாளா, அதை ஒரு பிள்ளையா தருவாளா அப்படின்னு அவர்கள் தினமும் வேண்டிக் கொண்டாங்க. நாற்பத்தி ஆறாவது நாள் அவர்கள் கோவிலுக்கு வந்தாங்க. அந்த நேரம் ஒரு பெரிய பாம்பு கோவிலுக்குள் நுழைந்துச்சு. அவர்கள் எதிரில் வந்துச்சு. அது அமைதியோட சன்னதிக்குள் போயிடுச்சு. அவர்கள் அதே இடத்தில் விழுந்து அழுதாங்க. அந்த மாதமே மிராக்கள் நடந்துச்சு. மருத்துவமனையில் முதல் முறையா குழந்தையின் ஹார்ட் பீட் கேட்டாங்க. அன்று அவர்கள் கண்ணீர் சிரிப்பாக மாறினது. இன்று அந்த குழந்தைக்கு பெயர் நாகத்தம்மாள். நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதீர்கள். நாகத்தம்மன் உங்கள் வாழ்வில் ஒரு அற்புதம் செய்வாள் என்று உறுதியாக நம்புங்கள்.